பள்ளி தனியார் வைக்கலாம்.
வந்து இயற்கையில பொது உடைமை, சரியா?
இல்ல
அந்த
அதில் கேள்வி,
தனியார் பள்ளி என்ன
இதுல இருந்து
அதெல்லாம் கேள்வி என்ன தெரியுமா?
தனியார்ன்றதும் பொது உடைமைன்ற ரெண்டு ஆப்போசிட்.
கேள்வி என்ன தெரியுமா? கேள்வி என்ன தெரியுமா? நீங்க தனியார்னு ஒத்துக்கிறீங்களா இல்லையா? அதான் கேள்வி.
ம் ஆ
அதான் கேள்வி. ஒத்துக்கிறீங்க, ஒத்துக்கிட்டேன்னு இவ்வளவு நேரம் ஒத்துக்கிட்டேன்னு சொன்னீங்க, விளங்குதா?
ம் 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 எழுதி கொடுங்க.
எழுதி கொடுத்தீங்க.
ஆ ஆ ம்
இப்ப கேள்வி, அந்த தனியார் பள்ளின்னு நீங்க ஒத்துக்கொண்ட பிறகு தனியார் பள்ளியில் இருக்கிற சாமான நாங்க வரக்கல அந்த தனியாருக்கு கொடுக்காம நாங்க கொண்டு வந்தது சரியா பிழையா?
ம் ம் ஆ ஆ இல்லை.
ஏன் பிழை?
ஆ அதுதான் ஒரு பள்ளி வந்து நான்
ஏன் பிழை? தனியார் பள்ளின்னு சொல்லி தான் வாதம் வைக்கணும். தனியார் பள்ளின்னு தான் வாதம் வைக்கணும். நீங்க ஒத்துக்கிறீங்களே,
தனியார் பள்ளி.
இல்ல விடுங்களேன்
தனியார் பள்ளி ஒத்துக்கிறீங்களே.
தனியார் பள்ளிந்து.
விடுங்களேன். இப்ப அது வந்து அவர் பொதுவான ஒரு இடத்துல அவர் ரூட்டு தோட்டத்துல கெட்டாத்துல இந்த பிரச்சனை.
ம் ம் ம்
இப்ப சவுதிகளுக்கு போனோம்னா ஒவ்வொரு சேக்குமாரும் அவன் ரூட்ல பள்ளி கட்டி வச்சுக்க. என்ன பள்ளி?
ம் ம்
தனியார் பள்ளி. அந்த பள்ளியும் கூட ஜமாத் போய் செய்யுது, SLTJ போய் செய்யுதுன்னு வச்சுக்கோங்களேன்.
ம் ம் ஆ
இப்ப தூக்கிட்டு வாரீங்க, எப்படி தூக்கிட்டு போறாங்க அப்படின்னு சொன்னா என்ன செய்வீங்க? இல்ல தனியார் இல்ல பொது உடைமை
நான் அது பேச்சு
சரி, அதெல்லாம்
தான் கொடுத்துட்டு வருவீங்களா?
அதில் நான் பேச்சு செஞ்சாலும் தூங்கி வர மாட்டேன்.
அவ்வளவு தூரம் அவர் பாவம் விளங்குதா?
ஆ ஆ ஆ ம்
நீங்க தனியார் பள்ளி ஒத்துக்கொள்றீங்க. இப்ப நீங்க அதை மட்டும் தான் வாதிக்கணும்.
ம்
ரெண்டாவது பார்ப்போம், ஒரு பள்ளி பொதுவா தனியாருக்கு இருந்தாலும் பொதுவா இருக்குமா, தனியாருக்கு இருந்தாலும் தனியார் இருக்குமா?
ம்
ரெண்டாவது பார்ப்போம்.
ம் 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 இல்லை, எந்த வாதப்படி நான் வந்து தனியார் பேர்ல இருந்தாலும் அது ஒரு பொது உடைமையாக தான் பார்க்குவேன்.
உங்க வாதப்படி நீங்க ஒத்துக்கிறீங்க தனியார் பள்ளி. இந்த பாக்குறீங்க, பொது உடைமை பாக்குறீங்கல்ல, பொது உடைமை பாக்குறீங்கல்ல, பொது உடைமையா பாக்குற ஒரு பள்ளியில இருந்து ஏன் தாய்நாட்டை மட்டும் 3 வருஷத்துக்கு கேட்டீங்க?
அதனால ஒரு பொது இதுல இருந்து ஓ ஓ ம் ம்
பொது உடைமை யார்கிட்ட கேட்கணும்?
ம்
அப்ப ஊர் ஜமாத்தை கேட்டிக்கணும், ஊர் ஜமாத் தரணும் இல்லையா?
ஊர் ஜமாத் அன்னைக்கு இல்லையே கேட்கறது. யார் இருக்கிற ஊர் ஜமாத் எங்க?
ஏன் இல்ல? அத்தனை பேர் இருக்கிறோமே நாங்க, அத்தனை எத்தனை பேர் இருக்கிறோம்? நான் நிர்வாகிகள் 5 பேர்.
நீங்க தான் விலகி வந்துட்டீங்களே, நீங்க
இல்ல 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 SHATHIR,
ஏ
விலகி வந்துட்டீங்க.
கொஞ்சம் கொஞ்சம் ஒரு நிமிஷம்.
ம்
இப்பதான் கொஞ்ச நேரம் தான் நீங்க சொன்னீங்க ஊர் ஜமா சேர்ந்தா எங்களை தீர்மானிச்சாங்கன்னு சொல்லி.
ம் ஊர் ஜமாத் நீங்க உங்களை தவிர, நான் சொன்னேன் உங்களை தவிர,
இப்போ கொஞ்சம் சொன்னாரு.
இப்போ ஒத்துழைப்பு இல்லை என்றாரு.
உங்களை தவிர நீங்க சொன்னீங்க.
இல்ல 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 நீங்க இல்ல அப்படி சொல்லல.
இல்ல இல்ல, இவர் கேட்டாரு, நான் இருக்கிறேன், பௌசத் பாய் இருக்கிறாரு, ஆசத் பழைய ட்ரஸ்டி மாதிரி அவங்க சொல்லலாம்.
நீங்க இல்ல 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 கொஞ்சம் இல்லைங்களா. இப்ப நீ இல்ல இல்ல அவர் இப்ப கேட்ட கேள்வி என்ன சரியா?
அதுதான் அப்படித்தான் அவர் கேட்டாரு.
பொதுமக்கள் தான் தீர்மானிக்கணும்னு கேட்டாரு சரியா? நீங்க சொன்னீங்க யார் ஊராக்கள் ஒத்துரிமை இல்லைன்னு சொன்னீங்க சரியா?
ம் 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 ம்
அப்ப இது கொஞ்ச நேரத்துக்கு முதல் தான் சொன்னாரு ஊராக்கள் சேர்ந்தாப்ப எங்களே தீர்மானிச்சு சொல்லி.
தீர்மானிச்சாங்க.
நான் கேட்டேன் யார் ஊர் மக்கள்னு சொல்லி சரியா? சொல்றாரும் இல்ல சரியா?
யார் ஒரு மகன் சொல்லாரும் இல்ல.
யாருன்னு சொல்றாரும் இல்ல, ஊராக்கள் தீர்மானிச்சேன்றாரு. இப்ப சொல்றாரு ஊராக்கள் தான் ஒத்துரிமை இல்லை கேட்கறதுக்குன்னு சொல்லி. நீங்க என்னதான் சொல்ல வாரீங்க?
என்ன சொல்ல வரீங்க?
அப்ப நீங்க அஞ்சு பேர்னா ஒரு மக்களும் எல்லாருமா?
நான் என்ன சொல்ல வரேன், நான் போக போறேன்.
நீங்க பதில் இல்லாம போகக்கூடாது. ஏன்னா நீங்க வந்து ஃபேஸ்புக்ல போட்டிக்கிறீங்க.
பதில் ஆயிட்டான்.
இது இல்லையே பொது உடைமையில அப்ப நீங்க ஒத்துக்கின்றது பொய்யா?
எது? ஓ ஆ
நீங்க அவரோட பள்ளின்னு ஒத்துக்கின்றது பொய்யா?
பள்ளி வந்து பொது உடைமை.
பள்ளி அவர்கிட்ட ஒத்துக்கின்றது பொய்யா?
இல்ல இல்ல
அப்ப
அவர்கிட்ட ஒத்துக்கல.
விஷயம் என்னன்னா அவங்க வந்து SLTJ சிலாபம் கிளையால செய்ய முடியாத ஒரு வேலையை செஞ்சாங்களாம்.
ம் ம்
கடிதம் எடுத்துட்டாங்களா தாய்நாட்டை, அதுக்காக இஷ்யூ பண்ணாங்களாம். எங்களால செய்ய முடியாத வேலையை நீங்க செஞ்சீங்கன்னு சொன்னா நீங்க போய் சொல்லுவீங்களா?
ஆ என்ன போய்?
போய் சொல்லுவீங்க. எங்களால தாயிர் நானா
ம்
சாதி
தனிப்பள்ளின்னு சொல்லிக்கிறீங்களே.
ஓ ம் ம்
சாதி நீங்க இப்படிதான் இப்போ இது ரெக்கார்டிங் நடக்குது தானே, நீங்க ஒரு குற்றச்சாட்டு சுமத்திக்கிறீங்க சரியா?
ம் ம்
அதுக்கு பதில் கிடைக்கணும்னா இதுக்கெல்லாம் இப்போ நான் கேட்டுக்கிறேன் பதில் வரணும்.
ஆ அதுதான் அதுதான் எந்த பதில் இதுதான்.
அந்த இது இது இல்லை நான் சொல்றேன், இதுக்கெல்லாம் இல்லை, இதுக்கெல்லாம் நீங்கள் பதில் சொல்லாம இடையில நீங்கள் எழும்பி போவீங்களா இருந்தா நாங்கள் ஒரு நிர்பந்த நிலைக்கு உள்ளாக்கப்படுவோம்.
ம் ஆ ம்
என்ன, இந்த வீடியோ கிளிப்பை நாங்கள் ஃபேஸ்புக்கில் போட்டு அத்தனை பேருக்கும் ஷேர் பண்ணுவோம் சரியா?
ம் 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 ஆ அதுதான் எந்த பதில் இதுதான்.
அதுக்கு தயார் தானே சொல்லுங்க.
பள்ளி வந்து பொது உடைமை.
இல்லை நீங்க என்ன பதில் மக்கள் தீர்மானிப்பாங்க.
ஆ
இல்லை இருக்கே, நீங்க சொன்ன பதிலெல்லாம் இதுல இருக்குது.
நீங்க தான் ஒன்னும் சொல்றீங்களா, சின்ன பிள்ளை மாதிரி காய்ச்சிட்டு போறீங்க இல்லையா?
நீங்க சொன்ன பதில் எல்லாம் இதுல இருக்குது
ஓ, நீங்க
ஆ ஆ
சரியா? ஒண்ணு நீங்க சொன்ன அந்த சூர்யான்னு சொன்னீங்களே, சூர்யான்னதை வந்து நீங்க ப்ரூஃப் பண்ணணும் சரியா?
ம் ம்
ப்ரூஃப் பண்ணி தான் நாங்க வந்து கூப்பிட்டு பேச வேண்டியது.
உங்களோட வாதப்படி என்ன அது? உங்களோட வாதப்படி தான் வேண்டிய செய்யலுமே.
எந்த வாதப்படி?
உங்க வாதப்படி இந்த முஜாஹிதீன் விட்டு உங்களோட விடுன்னு சொல்லிடலும் உங்க வாதப்படி.
ஆஹ ஆஹ
இல்லையா? உங்க வாதப்படி இல்லை, அது ப்ரூஃபோட வேணும்.
சரி நான்
கொஞ்சம் இல்லைங்க, இன்னொன்னு இருக்குது.
ஆ
அப்ப 3 வருஷத்துக்கு பிறகு எக்ரிமெண்ட் திரும்ப தாய் நாட்ட போக வேண்டி வந்தா நீங்க என்ன செய்வீங்க?
ம்
அதையும் சொல்லிருங்க. 3 வருஷம் எக்ரிமெண்ட் அடிச்சுக்கிறாங்க இல்லையா?
தாய்நாட்ட போவாது.
3 வருஷத்துக்கு பிறகு ஒப்பந்தம் அடிச்சுட்டு அவரை போறீங்க.
ஒப்பந்தம் அடிச்சுட்டு அவரோட ஒப்பந்தம் அடிச்சுட்டு அவரு போவாதுண்டா,
ஆ
3 வருஷம் ஒப்பந்தம் அடிச்சுக்கிறீங்க.
அவரோட ஒப்பந்தம் அடிச்சுட்டு அவருக்கு போகாதுன்னு சொன்னா இல்ல
அவர் நிர்வாகம்
என்ன ஒப்பந்தம்
சாரி, என்ன நான் நீங்களும் ஒப்பந்தம் அடிக்கணும் சரியா? நான் என்னோட நீங்க ஒப்பந்தம் அடிக்கணும். உங்களோட வீட்டுல வந்து நான் 3 வருஷத்துக்கு குத்தகை கேட்கிறேன், ஒப்பந்தம் அடிச்சுட்டு 3 வருஷத்துக்கு போற நான் உங்களை வீட்டை தர மாட்டேன்டா.
என்ன தெரியும் அதுக்கு?
ஆ
என்ன இது என்ன இது?
அதில் ஒப்பந்தம். அப்ப என்ன ஒப்பந்தம் அது?
3 வருஷத்துக்கு அவர்
3 வருஷம் முடிஞ்சா நீ நான் கேட்ட தரத்தானே வேணும், நீங்க ஆட்டோமேட்டிக் வந்துருமா எனக்கு?
அவரை தலைவரை தெரிவு செஞ்சாதான்
அதுதானே இயல்பு ஒப்பந்தத்தை.
நீங்க
நீங்க
அவர்கிட்ட போவோம்.
கேளுங்க, குறைஞ்சபட்சம் தாயிர் நானா அதுல
ஒப்பந்தம்ல என்ன?
ம்
3 வருஷத்துக்கு இந்த நிர்வாகம் இருக்கும், அதுக்கு பின்னாடி வேற நிர்வாகம் தெரிவு செய்யப்படுவோம்
ம்
இல்ல இல்ல அது இல்ல, 3 வருஷத்துக்கு இந்த நிர்வாகம், அதுக்கு பிறகு பொதுமக்கள் தீர்மானிச்சு கொள்வாங்கன்னு வாசகம் இருந்தா கூட யோசிக்கலாம் சரியா?
இல்லை இருந்தாலும் பிரச்சனை இல்லை.
இது அவரோட தனி இவரே ஒத்துக்கொண்டாரு. இந்த கடிதம் படி தனியார் சொத்து தான், தாகினானுடைய சொத்து.
தனியார் சொத்து தான்.
சொத்து.
தனியாரோட தனியார் சொத்து சம்பந்தமா ஒரு 3 வருஷம் குத்தகை சரியா?
ம் சரி நான் போறேன்.
குத்தகை ஒப்பந்தம் எங்க போறீங்க?
அது கொஞ்சம் இல்லைங்க, அது இங்க வாங்க.
வாங்க, வாங்க, வாங்க.
நாங்க வந்து தனியார் சொத்து உங்க வாதப்படி ஒத்துக்கிட்டு தனியார் சொத்து தான் எடுத்துட்டு வந்திருக்கிறோம்.
எங்க போறீங்க? வாங்க, நீங்க பதில் சொல்லிட்டு போங்க. இந்த அக்குரணையில பாக்கர் கேட்ட மாதிரி கேட்க வேண்டிய பதில் சொல்லிட்டு போங்க.
ஓ,
எங்க ஓடுறீங்க? சாதி சுவரை நாங்க இன்ஷால்லா போட வேண்டி வரும்.
இது ஃபாத்தி கால் பண்ணி விட்டுட்டு வர சொல்லி எங்கேயோ போன பயணம்.
போன் வாங்க வாங்கிட்டான்.